நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, டிப்ளமோ டிகிரி முடிச்சிருக்கவங்களுக்கு வந்து ஒரு அருமையான ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் 2024லேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு நிரந்தரமான ஒரு மத்திய அரசு வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. 312 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு ஜாப் லொகேஷன் பார்த்தீங்கன்னா எனிவேர் இந்தியா. எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ இந்த வேலை post name, education qualification, age limit, salary detail, selection process, application fees, apply பண்ண டேட் எல்லாம் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்குறது. ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்முக்கான லிங்க் எல்லாமே வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து ஒன் பை ஒன்னாக வந்து எப்படி அப்ளை பண்ணுறது டீட்டெயிலாக பார்க்குறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த வேலை பண்ண போஸ்ட் நேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா Deputy Superintending Archaeologist post, Training Officer post, Engineering and Ship Surveyor, Deputy Director General, Assistant Director Grade 2, Deputy Central Intelligence Officer Technical post, Specialist Grade 3 போஸ்ட்டுக்கான vacancy வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து எக்கச்சக்கமான சப் டிபார்ட்மெண்ட் போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக வந்து 312 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புன்னு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ முடிச்சிருக்கவங்க, பிஇ முடிச்சிருக்கவங்க, பிடெக் முடிச்சிருக்கவங்க, பிஎஸ்சி டிகிரி முடிச்சிருக்கவங்க, எம்எஸ்சி முடிச்சிருக்கவங்க, மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கவங்க, எம்பிபிஎஸ் முடிச்சிருக்கவங்க எல்லாம் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். எந்தெந்த நீங்கள் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் முடிச்சிருக்கீங்களோ அந்தந்த கல்வி தகுதிக்கு ஏற்ற மாதிரிப்பட்ட வேலையை வந்து நீங்கள் வந்து அதில் ப்ரிப்பரேஷன் கொடுத்து நீங்கள் சப்மிட் கொடுத்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த வேலை வாய்ப்புனா வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 18 வயசு வந்து எல்லாருக்குமே வந்து கம்ப்ளீட்டாக இருக்கணுங்க. மேக்ஸிமம் பாஸ் பார்த்தீங்கன்னா போஸ்ட் வைஸாக வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டெபுட்டி சூப்பர்டெண்டிங் போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு வந்து 35 வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், ஓபிசி கேட்டகரி வந்து 38 வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், எஸ்சி கேட்டகரி வந்து 40 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் some post special grade 3 assistant professor போஸ்ட்டுக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு வந்து 40 வயசு கொடுத்துருக்காங்க. ஓபிசி கேட்டகரி வந்து 43 வயசும், எஸ்சி, எஸ்டிஎஸ், எஸ்சி இவங்களுக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 45 வயசும், பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ் வந்து 50 வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சேலரி டீட்டெயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பே லெவல் பர் மந்த் நீங்கள் பார்த்தீங்கன்னா 25,500லேருந்து தொடங்கி உங்களுக்கு வந்து 61,300 வரைக்கும் ஸ்டார்டிங் பர் மந்த் வந்து உங்களுக்கு ஜாப் வைஸாக வந்து கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே வந்து அதுக்கு தகுந்த மாதிரிப்பட்ட சேலரி வந்து வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ரெக்ரூட்மெண்ட் டெஸ்ட்டுங்க. ரெக்ரூட்மெண்ட் டெஸ்ட்டில் வந்து பாஸ் பண்ணவங்க வந்து இன்டர்வியூ நேர்முக காணல் நடக்குங்க. நேர்முக காணலில் வந்து பாஸ் பண்ணவங்க வந்து உங்களை டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் உங்களோட சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணி உங்களோட வேலை வாய்ப்பு வந்து கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த வேலை வாய்ப்புக்கான டேட் அண்ட் டைம், டெஸ்ட் வென்யூக்குள்ளான டேட் எல்லாம் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நம்ம கொடுக்கலாங்க. இந்த வேலை வாய்ப்புனா அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபீமேல்ஸ் பெண்கள், எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நோ ஃபீஸ். இவங்களுக்கெல்லாம் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதர் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா 25 ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் பேமெண்ட் மூலம் தான் வந்து நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறக்கான டேட் பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு வந்து ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 25/5/2024.
மேலேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 13/6/2024 ஜூன் மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ண அந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்னு கிளியர் பண்ணிக்கலாம்.